ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்தவர், இரண்டு முறை சட்டப்பேரவை உறுப்பினர், இரண்டு முறை அமைச்சராக இருந்தவர், பல்வேறு துறைகளில் இருந்தவர், சக்தி வகுப்பை சார்ந்த ரவீந்திரா அவர்கள் உங்கள் மத்தியிலே உரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
விஜய் வந்து மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அவர் கொள்கைகளை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாரும் அந்த கட்சிக்காக போனாங்க. எல்லாருமே பார்த்தோம். அந்த மாநாட்டில் தான் அவர் என்னென்ன செய்ய போறேன்னே சொன்னார். அதுக்கு முன்னாடி எப்படி அவர் பின்னாடி போனீங்க? அவர் ஆக்டர். ஆக்டருக்கும் வந்து ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஐயா வந்து இதெல்லாம் செய்வேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் பின்னாடி நிற்கிறோம்.
தற்பொழுது அமைச்சராக இருக்கிறார் குல்லு ரவீந்திரா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அதான் கரெக்ட். அவர் என்ன செய்ய போறாங்கன்னு யோசிச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஓட்டு போடணும்.
பிரசன்ட் மினிஸ்டர்.
அதான் கரெக்டான விஷயம். இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம்க்குலாம் ப்ரிப்பரேஷன் பண்றவங்களுக்கு வந்து ஐயா இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தா தான் வந்து உள்ளே போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
வன்னிகுல சத்திரியா, அக்னிகுல சத்திரியா, பணியாத்தி, பழனி, இந்த மாதிரி நிறைய இருக்கு.
இல்லை ரொம்ப கஷ்டப்படுறோம். படிக்கிறவங்களுக்கும் வந்து வேலை கிடைக்காம இருக்குது. ஏன்னா வந்து அந்த பாயிண்ட் மார்க்கில் போயிடுது. அவங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கவே மற்றவங்க போகிறாங்க, எங்களால் போக முடியல.
ஆனா நாம சவுத் கர்நாடகா மட்டும் இந்த வன்னியார் இருக்காங்க.
ஆர்டர் போட்டும் போகிறது நிறைய பேர் உள்ளே இருக்கும். எங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி தராங்க ஐயா.
ஆனா தமிழ்நாட்டுல இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி நம்ம வன்னியார் இருக்கிறது எனக்கு ஒரு பெருமை இருக்கு.
அப்புறம் இலவ ஆம் மது இல்லாத தமிழ் அவங்க அமைப்புன்னு சொல்கிறாரு. அது மது இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து இறந்து போகிறாங்க. இந்த மாநாட்டுக்கு வரவங்களும் சரி, எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மதுவால் நிறைய பிரச்சனை நடக்குது.
ஆனா இந்த பெருமை இந்த பெருமை என்ன ஆகும்னா, நம்ம தமிழ்நாடுக்கு
அது இல்லைன்றப்ப நம்மளுக்கு நல்லா இருக்கும்ல. எத்தனை ஃபேமிலி அப்பா இல்லாமல் கஷ்டப்படுறாங்க.
இந்தியா சவுத்ல எவ்வளவு டெம்பிள்ஸ் இருக்கு, எவ்வளவு டெவலப் ஆயிருக்கு, அதுல பிரதி எவ்ரி எவ்ரி டெவலப்மெண்ட் எவ்ரி டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் வன்னியார் பாத்திரம் இருக்கு, வன்னியாரோட கொடியே இருக்கு.
அதுக்கு என்ன காரணம்? ஆக்சிடென்ட் நடக்குது. மோஸ்ட் ஆஃப் ஆக்சிடென்ட்க்கு வந்து மது மட்டும்தான் காரணம். ஐயா ஒழிப்புன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவர் ஓட்டு போட்டு நம்ம வந்து மது ஒழிக்கலாம்ல. அதனால எங்கள் ஐயாவுக்கு ஐயா தான் முதலமைச்சர் ஆகணும். எங்கள் ஐயாவுக்கு வந்து நம்ம ஓட்டு போட்டோம்னா வந்து மது ஒழிப்பார், இலவச கல்வி, இலவச மருத்துவ தருவேன்னு சொல்லுவார்.
இந்த மாதிரி தமிழ்நாடுக்கு நம்ம வன்னியார் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்.
அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் எனக்கு இன்னி வரைக்கும் அவர் ஓட்டு போடணுன்ற ஆசை இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட போகிற எங்கள் ஐயாவுக்கு தான் போடுவோம். அது அவர் மது ஒழிப்புன்னு ஒரே ஒரு காரணம் தான்.
நெக்ஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகிற ஒரு பாக்கியம் எனக்கு கொடுத்திருக்காரு நம்ம அன்புமணி ராமதாஸ்க்கு, அப்புறம் விஜய் மணிக்கு நான் நன்றி நன்றி நன்றி.
மது இல்லாமல் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உண்மையாக சொன்னால் டிவிகே விஜய் ஆரம்பித்த கட்சிக்கு போகிறாங்க. என்கிட்டயே நான் வந்து இதுக்கு தான் போடுவேன்றப்ப வந்து இதுக்கெல்லாம் போடக்கூடாது, இதுக்கு வாடி அப்படின்வாங்க.
ஜெய் ஜெய் கர்நாடகா.
ஏன் எதுக்காக வரீங்க? நம்மளுக்கு ஒரு கட்சியில வந்து விஜய் வந்து மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அவர் கொள்கைகளை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாரும் அந்த கட்சிக்காக போனாங்க.
அடுத்தபடியாக ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்தவர், இரண்டு முறை சட்டப்பேரவை உறுப்பினர், இரண்டு முறை அமைச்சராக இருந்தவர், பல்வேறு துறைகளில் இருந்தவர், அக்னிகுல சத்திரிய வகுப்பை சார்ந்த ரவீந்திரா அவர்கள் உங்கள் மத்தியிலே உரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லாருமே பார்த்தோம். அந்த மாநாட்டில் தான் அவர் என்னென்ன செய்ய போறேன்னே சொன்னார். அதுக்கு முன்னாடி எப்படி அவர் பின்னாடி போனீங்க? அவர் ஆக்டர். ஆக்டருக்கும் வந்து ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஐயா வந்து இதெல்லாம் செய்வேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் பின்னாடி நிற்கிறோம்.
தற்பொழுது அமைச்சராக இருக்கிறார் குல்லு ரவீந்திரா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அதான் கரெக்ட். அவர் என்ன செய்ய போறாங்கன்னு யோசிச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஓட்டு போடணும்.
பிரசன்ட் மினிஸ்டர்.
அதான் கரெக்டான விஷயம்.
ஒரு ஜாதி கட்சின்னு தானே சொல்றாங்க இதெல்லாம் சொன்னாலும்.
அப்படி சொல்றாங்கன்னா எங்க ஐயா சொல்றது வந்து ஜாதிக்காக மட்டும் செய்யற மாதிரி இல்லையே. எத்தனை விஷயம் செய்யறாங்க, நல்லா தானே செய்யறாங்க.
சொந்த பந்துகள் எல்லாருக்கும் வணக்கம்.
மது ஒழிப்பு வந்து எங்களுக்காக மட்டும் இல்லை, உலகத்துல இருக்க
மது ஒழிப்பு வந்தா நூத்தி எட்டு
வன்னியகுல క్షత్రియ
எல்லாருக்காகவுமே தானே.
சொல்லு,
இளைஞ దొరలకు இந்த மாநாட்டில்
நூத்தி எட்டு வந்திருக்கு. எங்க ஐயா தான் கொடுத்தாங்க. அதனால எத்தனை உயிர் காப்பாற்றப்படுது.
எங்களுக்கு மாநாடு மட்டும்தான் எங்களுக்கு குறிக்கோள்.
చాలా కష్టమైన ఐక్యతకి ఇవే మూలాలు.
நாங்கள் பீச்சுக்கோ கோயிலுக்கோ எந்த இடத்துக்கும் நாங்கள் போகணும்னு விருப்பப்படலை.
మనం ఐక్యత రావాలి.
நேராக நாங்கள் மாநாட்டுக்கு தான் வந்திருக்கிறோம்.
దానికి పునాది ఈ తమిళనాడు రాష్ట్రంలో
என்ன காரணம்?
எங்கள் இனத்தின் மேலே உள்ள பற்றுதல்,
దానికి ఇంత పెద్ద ఎత్తున లక్షలాదిగా వచ్చిన వన్నికుల క్షత్రియ సోదరుల యొక్క నిదర్శనం తెలియజేస్తా ఉన్నా.
எங்கள் இனம் வந்து எழுச்சி பெறணும். மேலும் மேலும் எல்லா இடத்துலையும் இடப்பங்கீடு வாங்கி முன்ன முன்னுக்கு வரணும்.
ఇవాళ మరి గౌరవనీయులు రామదాస్ అయ్యగారు అయ్యగారు
வேலை வாய்ப்பில் முன்னுக்கு வரணும். எல்லாரும் செய்கிறது எங்கள் ஐயாவும் செய்கிறாரு. ஆனால் எங்கள் ஐயா செஞ்சால் மட்டும்தான் அதை குற்றம் காண்றாங்க.
ఇవాళ
எல்லாரும் செய்கிறது தான் எங்கள் ஐயாவும் செய்கிறாரு. ஐயா மேலே எந்த தவறும் இல்லை.
తిరిగి మళ్ళీ పునర్గణానికి శ్రీకారం చుడతా ఉన్నారంటే దానికి పాత్ర రామదాస్ అయ్య పాత్ర ఖచ్చితంగా ఉందని చెప్పి నేను తెలియజేస్తా ఉన్నా.
அவர் சரியான முடிவு சரியான நேரத்தில் எடுப்பார். அதை நாங்கள் அனுபவத்தில் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது பார்க்குறவங்க க கண்ணோட்டம் எப்படின்னா, இது கட்சி மேலே ஒரு குறை காண்ற மாதிரி பார்க்குறாங்க.
మరి ఈరోజు కేంద్ర మంత్రిగా
ஐயாவால் எந்த தவறும் கிடையாது.
Anbumani Ramadoss గారు చేసినటువంటి కృషి చాలా విప్లవాత్మకమైనటువంటి మార్పులు తీసుకొచ్చారు.
எல்லாரும் மாறி மாறி வர மாதிரி தான் கூட்டணி. இவரும் மாறி வராரு. இவர் மாறி வந்தால் மட்டும்தான் குற்றம் காண்றாங்க.
ఖచ్చితంగా రాబోయే కాలంలో వారి నాయకత్వంలో దేశంలోనే ఒక అద్భుతమైన మన ముఖ్య మన ముఖ్యమంత్రి చంద్రబాబు నాయుడు గారు వెన్నంటి నడిపారు.
அன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் பண்ணுறாங்க. ஐயா வந்து அந்த மாதிரி ஒரு தவறு பண்ணுறாருன்னு ஏற்றுக்கிறாங்க. எல்லாருக்கும் ஜாதி இருக்குது, ஜாதி இல்லாமல் இல்லை. எல்லாரும் எல்லோ ஏதோ ஒரு ஜாதியில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த வன்னியரை மட்டும்தான் ஜாதி அரசியல்னு சொல்கிறாங்கக்காண்டி மற்றவங்கள சொல்ல மாட்டுறாங்க.
తొంభై తొమ్మిదిలో మామయ్య గారికి, వైకుంఠ నరసింహ గారికి ఎమ్మెల్యే టికెట్ ఇచ్చి
அது தவறு தானே. எல்லாருக்கும் ஜாதி இருக்குல்ல, எங்கள் ஐயாவுக்கு மட்டும் ஏன் ஜாதின்னு பேசுகிறீங்க?
మంత్రిగా పార్టీ తెలుగుదేశం పార్టీ అని తెలియజేస్తా ఉన్నా.
எல்லாருக்கும் ஜாதி இருக்குது. எங்கள் ஐயா எல்லாமே சரியாக பண்ணுறாரு, சரியாக பண்ணுவார்.
అలాగే రెండోసారి నన్ను కూడా రెండు వేల పద్నాలుగు పంతొమ్మిదిలో ఎమ్మెల్యేగా తొలిసారి గెలిస్తే అతి కీలకమైనటువంటి పదవిలో నన్ను నిలబెట్టారు.
சரி, இப்போ வர எலெக்ஷனுக்கு, சட்டமன்ற எலெக்ஷனுக்கு அவங்கவுங்க தனிச்சு நிற்க சொல்லுங்க. நாங்களும் நிற்கிறோம். பணமும் கொடுக்க தேவையில்ல. இது இது உறுதி ஏற்றுப்பாங்களா?
కానీ దురదృష్టం రెండు వేల పంతొమ్మిదిలో ప్రభుత్వం పోయింది.
யாருன்னு காட்டலாமா? இது பண்ணுவாங்களா?
బలహీన వర్గాన్ని అణిచేయాలనే ఏకైక లక్ష్యంతో ఆ రోజు ఉన్నటువంటి ముఖ్యమంత్రి జగన్మోహన్ రెడ్డి ఒక అక్రమ కేసు పెట్టి నా మీద ఒక మర్డర్ కేసు పెట్టి నన్ను యాభై నాలుగు రోజులు రాజమండ్రి జైల్లో పెట్టడం జరిగింది.
இப்போ புதுசாக வந்திருக்காரு அண்ணன் விஜய் தம்பி வந்திருக்காரு. சப்போஸ் என் ஏஜ் தான் இருக்கும் அவருக்கு. அவரும் தனிச்சு நிற்க சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருமே ஸ்டாலின் அண்ணாவும் நிற்க சொல்லுங்க, எல்லா கட்சிக்காரும் நிற்க சொல்லுங்க. பணம் கொடுக்கக்கூடாது, ஜாதின்னு முத்திரை கொடுக்கக்கூடாது.
చాలా బాధపడ్డా, తెలియని తప్పుకి నన్ను ఇబ్బందులు పెట్టారని బాధపడ్డా.
இது மூணுமே பண்ண சொல்லுங்க. கண்டிப்பா யாராவது ஒருத்தர் மாற்றம் தமிழ்நாட்டில் வரும்.
తిరిగి మళ్ళీ చంద్రబాబు నాయుడు గారు నాకు అండగా నిలబడ్డారు.
ஓகேங்களா?
చివరికి ఆయన్ని కూడా ఇబ్బంది పెట్టి ఆయన్ని కూడా యాభై రోజులు జైల్లో పెట్టారు.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப pmk ஒரு பெரிய சக்தியா இருக்குன்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
తిరిగి మళ్ళీ రెండు వేల ఇరవై నాలుగు ఎన్నికల్లో అందరి సపోర్ట్ తో కూటమిగా ఏర్పడి Anbumani Ramadoss గారు కూడా ఆ రోజు ప్రచారానికి వచ్చి ఈ రోజు ఒక మంచి ప్రభుత్వం ఆంధ్ర రాష్ట్రంలో వచ్చిందంటే దానికి కృషి ఉందని చెప్పి ఖచ్చితంగా నేను తెలియజేస్తా ఉన్నా.
அதாவது நீங்க சொன்னீங்க இப்போ ஒரு கருத்து, கூட்டணி வச்சா கூட இவரை சீட்டு அடிக்க மாட்டாங்க. நீங்க பணம் கொடுத்து விலைக்கு வாங்குறீங்க மக்களை. அதுதான் அப்புறமா என்ன பண்றாங்க, கழிச்சு ஐயோ ஏன் தான் ஓட்டு போட்டோமோன்னு சிந்திக்கிறாங்க மக்கள். இப்போ எவ்வளவோ சொல்லலாம் அண்ணா ஸ்டாலின் அண்ணா இதை பண்ணிடுவான், அஞ்சு சவரம் கொடுத்து மூட்டுடுவோம், இது நீங்களாம் ஓட்டு போட்டால் அதெல்லாம் வச்சவங்கெல்லாம் எல்லாம் பண்ணிடுவோம்.
మరి ఈ సందర్భంగా మీకు చివరిగా చెప్పేది, యువత ఉన్నారు, మీరందరూ కూడా ఐకమత్యంగా ముందుకు నడవండి.
பண்ணாருங்களா? அது செய்யலை. டாஸ்மாக்கை படி படியாக குறைக்கணும்னு சொன்னார், அது பண்ணாருங்களா?
మీకు తోడుగా భారతదేశంలో ఒక మంచి నాయకత్వం ఉంది.
அதுவும் செய்யலை. எவ்வளோ வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொன்னார், அதுவும் கொடுக்கல.
ఇవాళ నాయకత్వానికి మీరందరూ కూడా తోడుగా ఉండి మన వర్గాల అభివృద్ధి కోసం కృషి చేయాలని మనస్ఫూర్తిగా కోరుకుంటూ అందరికీ ధన్యవాదాలు.
இடஒதுக்கீடு பண்ணுவோன்னு சொன்னார், கணக்கெடுப்புன்னு சொன்னார், இன்ன வரைக்கும் பண்ணலை. ஐயா சட்டசபையிலே போய் போ போக மாட்டேன்னு காலை எடுத்து வைக்க மாட்டேன்னு சொன்னார்.
మరొకసారి Anbumani Ramadoss గారికి, పెద్దలు రామదాస్ అయ్యగారికి ఆల్ the best చెప్తున్నా.
யாருக்காக? இந்த மக்களுக்காக போயிட்டு குரல் கொடுத்தாரு, மனு கொடுத்தாரு, அதுக்கும் இது இல்லை.
రెండు వేల ఇరవై ఆరు ఎన్నికల్లో అద్భుత విజయాన్ని సాధించాలని మనస్ఫూర్తిగా కోరుకుంటూ జై హింద్.
அப்போ என்னதான் நீங்கள் உங்களுக்கு அதிகாரம் வேணும்னு நினைக்கிறாங்க சொல்கிறாங்க மக்கள். அதிகாரத்தை மக்கள் விரும்புகிறாங்க, ஐயாவும் விரும்புகிறாங்க, வரணும்னு விரும்புகிறாங்க. அது கண்டிப்பாக அது நிறைவேறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நிறைவேறும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிஎம் பார்த்தீங்கன்னா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தான்.
ஓகே, அவர் சிஎம் ஆகணும்னு
ஆமாம், நிச்சயமாக அவர் தான் வரணும். கட்சிக்கு மாறவும் மாட்டாங்க. ஆல்ரெடி இருந்ததா இருந்ததா இருக்காங்க. ஆல்ரெடி எல்லாத்தையும் ஆல்ரெடி ஓட்டர் ஐடி இருக்குது, இது ஆல்ரெடி ஓட்டு இதாக போடுவாங்க. எல்லா பசங்களும் இருக்காங்க.
ரொம்ப நல்லா இருக்குது, பெருமையாக இருக்குது. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வன்னியர்களோட எல்லா உரிமையும் மீட்டெடுக்கணும்.
இத்தனை வருஷமாக வந்து ரொம்ப ஒடுக்கப்பட்ட மக்களாகவும் இப்போ இந்த காலகட்டத்தில் ரொம்பவே வேலை வாய்ப்புலேருந்து பின்தங்கி இருக்காங்க. அதெல்லாம் மீட்டெடுத்து அந்த பத்து புள்ளி எட்டு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்து வன்னியரை வந்து முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும். அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாநாட்டில் கலந்துக்கிறது. வன்னியர்களோட ஒட்டுமொத்த உணர்வை சொல்லுது, அதுதான் உண்மை. இத்தனை வருஷ அரசியல் இதுவில் பார்த்தீங்கன்னா படித்தவங்க வந்து வரணுங்கிறது ரொம்ப எல்லாரோட எதிர்பார்ப்பு. அதில் பார்த்தீங்கன்னா anbumani ramadoss வந்து எல்லா விதத்துலேயும் அதுக்கு தகுதியான ஒரு நபர். அதனால
முதலமைச்சராக
கண்டிப்பாக அவரை மீறி யாரும் இது பண்ண முடியாது. இது வரைக்கும் அவரோட கொள்கைகள் தான் மற்ற கட்சிகள் ப பின்பற்றி தான் வராங்க. அதுக்கு முன்னோடி இவங்க தான்.
மருத்துவர் ஐயா அவர்களையும் மருத்துவர் சின்னையா அவர்களையும் தலைமை தலைமையேற்று நடத்த மாநாட்டுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக நாங்கள் வந்திருக்கிறோம். எப்பயுமே சின்னையா வழி நடப்போம் நாங்கள். மீண்டும் தமிழகத்தில் வந்து மருத்துவர் சின்னையா ஆட்சி அமையும் என்று பாடுபடுவோம்.
உலுக்கிக் கொண்டிருக்கின்ற மருத்துவர் சின்னையா அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையாக இளைஞர்கள் அனைவருமா ஒட்டுமொத்தமாக உணர்வோடும் உண்மையோடும் உரிமையோடும் இந்த மாநாட்டு திடலுக்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் எங்கள் ஐயா சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரை இது போல ஒரு மாநாட்டை எங்கள் வாழ்வில் கண்டதே கிடையாது. இந்த கூட்டம் யாரோடைய வற்புறுத்தலுக்காகவும் யாரும் காசு கொடுத்து பிரியாணி கொடுத்து கோட்டர் கொடுத்து கூட்டி வந்த கூட்டம் கிடையாது. இது உணர்வு மிக்க உணர்ச்சிகரமான உண்மையான இந்த வீர வன்னிய குல சத்திரியர்களால் உருவாக்கப்பட்ட இந்த அமைப்புக்காக உயிரை கொடுக்கும் தயங்காத கூட்டம் என்பதை மகிழ்ச்சியோடும் மனதார இந்த மேடையிலே இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பேரணாம்பட்டுலேருந்து வரோம், வேலூர் மாவட்டம். மாநாடு வந்து பயங்கரமான மாநாடு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்தோம் ஃபஸ்ட்டு மாநாட்டுக்கு. அதை விட பயங்கரமாக இருக்குது, மூணு மடங்காக இருக்குது மாநாடு. நாங்களே எங்களாலே முடியல, அந்த அளவுக்கு இருக்குது மாநாடு. ரொம்ப சூப்பராக இருக்குது மாநாடு.
படிப்பு கல்வி பற்றி நல்ல இது கொண்டு வர்றாரு, இளைஞர்கள் ஒரு வழிகாட்டுவாருன்னு ஒரு இது ரொம்ப பயங்கரமாக இது பார்க்கும்போது நல்லா இதுக்கப்புறம் நல்லா இதுவாகும்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் ஒரு நல்ல மாற்றம் வரும்.
anbumani ramadoss என்னவா
முதலமைச்சர், அடுத்தது சீஃப் மினிஸ்டர் தான்.
வந்து சூப்பர். ஐயா எது எடுத்தாலும் சக்சஸ் தான். நம்ம பெரிய ஐயாவும் சரி சின்ன ஐயாவும் சரி. இந்த மாநாடு பார்க்குறவங்க மற்ற கட்சிக்காரங்க நாங்கள் எப்படி கூட்டம் சேருன்றது முக்கியம் இல்லை, தமிழ்நாட்டை எப்படி திருத்தி மக்களை கொண்டுட்டு வரணும் தான் எங்களோட முக்கியம். எங்க ஐயா வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஒரு ஆசைப்படல, மக்களுடைய நலனுக்காகவே இந்த ஒவ்வொரு பொதுக்கூட்டமும் இந்த திடலும் போடுறாரு. சித்திரை முழுவதும்.
அதனால வந்து மக்கள் வந்து விழிப்புணர்வோட வர எலெக்ஷனுக்கு வந்து நான் வன்னியர் குல சத்திரன்று பார்க்காம அனைத்து சமுதாயம் ஓட்டு போடணும்.
நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம். எங்களுக்கு இடஒதுக்கீடு மெயின். எங்களுக்கு அந்த விஷயமா தான் வந்திருக்கோம்.
ஜாதி கட்சின்னு சொல்றாங்களே பல.
அப்படிலாம் கிடையாது, ஜாதி கட்சிலாம் கிடையாது. இது சமத்துவம் எல்லாருக்கும் பொதுவு தான். எங்கள் ஐயா அப்படி சொல்லலைங்களே, ஜாதி கட்சி அப்படின்னு சொல்லலை.
ராமதாஸ் ஐயா தலைவர், அவங்க அன்புமணி, அவங்கள பார்க்கறதுக்கு.
ஆனால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். அது நான் எங்களுக்காக மட்டும் கிடையாது, எல்லா சமுதாய மக்களுக்கும் தேவையான அளவுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும். இப்போ வந்து எஸ்சி எஸ்டிங்கிறது எல்லாத்துக்கும் ஓகே தான். ஆனால் இன்றைக்கி காலகட்டம் அப்படி கிடையாது. எல்லாத்துக்கும் சமுதாய பிரிவு எல்லாம் கரெக்டாக நடக்கணுமோ நடந்ததுன்னா நாங்கள் எல்லாத்துக்கும் ஒத்து போகிறது சரி வந்து மாநாடு நடக்குது இப்போ. அது வரையும் சந்தோஷம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாலே சந்தோஷம் தான்.